இப்பிறவியில் செய்த பாவங்களை இப்பிறவியிலேயே மன்னித்து நன்மை தருவதால், இக்கோயில் மூலவர் சொக்கநாதரை இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். மதுரை நகரின் மையப் பகுதியில் தெற்கு மாசி வீதி மேலமாசி வீதி சந்திப்பில் அமைந்துள்ளது. கிழக்கு பார்க்க பார்த்த நிலையில் அமைந்த லிங்கத்திற்கு கீழ்ப்புறத்தில் சிவனும் பார்வதியும் லிங்கத்திற்கு பூஜை செய்யுமாறு மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றனர். இத்தலம் பூலோக கைலாயம் என அழை வழங்கப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் பெயர் சொக்கநாதர். அம்பாள் பெயர் மத்தியபுரி நாயகி. மதுரையை ஆண்ட மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்டார். பின் இத்தலத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்த பின்பே மதுரையின் மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார். சிவபெருமானே மதுரையின் அரசராக பொறுப்பேற்கும் முன் இங்கு லிங்க பூஜை செய்ததால், பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பு நாமும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்ளலாம். இங்கு அம்பாள் சன்னதி பீடத்தில் இங்கு அம்பாள் சன்னதி பீடத்தில் கல்லால் ஆன ஸ்ரீசக்கரம் அமைந்துள்ளது. திருமணமாகாதவர்கள் இக்கோயில் அம்மனை வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்பதால் அம்மனுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. இத்தலத்தில் ஜுரத்தை நீக்கும் ஜுரதேவர் மனைவி ஜுரசக்தியுடன் காட்சியளிக்கின்றார். ஒருவருக்கு காய்ச்சல் மற்றும் நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் ஜுரதேவருக்கான பிரசாதங்களில் மிளகு ரசம் மற்றும் மிகவும் காரமான புளிசாதம் நெய்வேத்தியமாக வழங்கப்படுகிறது. காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் வெள்ளை நிறத்தில் காட்சி தளி காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் சண்டிகேஸ்வரரை சிவனிடம் பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இப்பைரவர் சன்னதி புகழ் பெற்றது. மதுரையில் பஞ்சபூத தலங்களில் இது பூமி தலம் என்பதால் புதிதாக கட்டடம் கட்ட துவங்குபவர்கள் பிடிமண்ணை எடுத்து வந்து வழிபட்டு அம்மண்ணை கொண்டு கட்டிடத்தை எழுப்புகிறார்கள். இதனால் கட்டிடம் கட்டிட பணிகள் எந்த ஒரு இடர்பாடுகளும் இன்றி நல்ல முறையில் நிறை நிறைவேறும் என்பதால் மக்கள் இவ் இது போல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னம் முடக்காக இருந்தால் நீங்களும் இந்த கோயிலுக்கு சென்று வழிபடலாம். இன்மையிலும் நன்மை தருவார். Thank you thank you.